சம்பளம். கரையும் கடலும் மலையும் காலையும் மாலையும் எல்லாம் உரையில் விரவி வருவான் ஒருவன் உருத்திரலோகன். வரையின் மடமகள் கேள்வன் வானவர் தானவர்க்கெல்லாம் அரையன் இருப்பது மாரூர் அவர் எம்மையுமால் வரு கேளீர். தனியன் என்றெல்கி அறியேன் தம்மை பெரிதும் உகப்பன் முனிவர் தம்மை முனிவன் முகம் பல பேசி மொழியேன். கனிகள் பல உடைச்சோலை காய்குலையீன்ற கமுகின் இனியன் இருப்பது மாரூர் அவர் எம்மையுமால் வரு கேளீர். சொல்லிற் குழாவன்றி சொல்லேன் தொடர்ந்தவர்க்கும் துணை அல்லேன். கல்லில் வலிய மனத்தேன் கட்ட பெரும்புலவாணர் அல்லல் பெரிதும் மறுப்பான் அருமறையாரங்கம் போதும் எல்லை இருப்பதுமாரூர் அவர் எம்மையுமால் வரு கேளீர். நெறியும் அறிவும் செறிவும் நீதியும் நான் மிக பொல்லேன். மிரையும் தரியும் உகப்பன் வேண்டிட்டு செய்து திரிவன். பிறையும் மரவும் புனலும் பிறங்கிய செஞ்சடை வைத்த இறைவன் இருப்பது மாரூர் அவர் எம்மையுமால் வரு கேளீர். நீதியில் ஒன்றும் வழுவேன் நிற்கண்டகஞ்செய்து வாழ்வேன். வேதியர் தம்மை வெகுளேன் வெகுண்டவர்க்கும் துணையாகேன். சோதியில் சோதியம் மானை சுண்ண வெந்நீர் அணிந்திட்ட ஆதியிருப்பதுமாரூர் அவர் எம்மையுமால் வரு கேளீர். அருத்தம் பெரிதும் முகப்பன் அளவலையேன் அளந்தார்கள் ஒருத்தருக்கு உதவியே நல்லேன் உற்றவர்க்கு துணை அல்லேன். பொருத்தமில் ஒன்றுமிலாதேன் புறரெடுத்திட்டிடங்கொண்ட அருத்தன் இருப்பதுமாரூர் அவர் எம்மையுமாள்வரோ கேளீர். சந்தம் பல அறுக்கில்லேன் சார்ந்தவர் தம் அடி சாரேன். முந்தி பொருவிட ஏறி மூவுலகும் திரிவானே. கந்தம் கமல் கொன்றை மாலை கண்ணியன் விண்ணவரேத்தும் எந்த இருப்பதுமாரூர் அவர் எம்மையுமாள்வரோ கேளீர். நெண்டிக் கொண்டேயும் கலாய்ப்பன் நிச்சயமே இது திண்ணம். மிண்டற்கு மிண்டலால் பேசேன் மெய்ப்பொருளன்றி உணரேன். பண்டங்கு இலங்கையர் கோனை பருவரை கீழடர்த்திட்ட அண்டனிருப்பதுமாரூர் அவர் எம்மையுமாள்வரோ கேளீர். நமர் பிறர் என்பது அறியேன் நான் கண்டதே கண்டு வாழ்வேன். தமரம் பெரிதும் உகப்பன் தக்கவாறொன்றுமிலாதேன். குமரன் திருமால் பிரம்மன் கூடி தேவர் வணங்கும் அமரன் இருப்பதுமாரூர் அவர் எம்மையுமாள்வரோ கேளீர். ஆசை பல அறுக்கில்லேன் ஆரையும் அன்றி உரைப்பேன். பேசில் சழக்கலால் பேசேன் பிழைப்புடையேன் மனம் தன்னால். ஓசை பெரிதும் உகப்பேன் ஒழிகடல் நஞ்சமுதுண்ட ஈசனிருப்பதுமாரூர் அவர் எம்மையுமாள்வரோ கேளீர். எந்த இருப்பதுமாரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ என்று சிந்தை செய்யும் திறன் வல்லான் திருமருவும் திரள் தோழன். மந்த முழவம் இயம்பும் வளவயல் நாவலாரூரன் சந்தமிசையொடும் வல்லார் தாம்புகழெய்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.